Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நல்லா வந்து குழி தோண்டி வந்து மண்ணுக்குள்ளே வந்து பச்சுருவாங்க போல். நம்ம மல்லியை வந்து அந்த அளவுக்கு வந்து குழி வந்து வெட்டிகிட்டே இருக்காங்க. எப்படா வந்து அவ வந்து அந்த குழியில் வந்து விழுவா, ஆமாம் அப்படியே போட்டு வந்து சமாதி வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. பாவங்க மல்லி. அந்த மல்லியோட வாழ்க்கையை வந்து ஏன் வந்து இப்படி வந்து கடவுள் வந்து விளையாடுறாரு? கடவுள் வந்து விளையாடல, அந்த டேரக்டர் தான் வந்து விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். எதுக்குங்க மல்லின்னு சொல்லிட்டு வந்து இந்த கதையை வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலைங்க சார். நீங்கள் கொஞ்சம் கதையை வந்து கொஞ்சமாச்சும் வந்து மல்லிக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து கொஞ்சம் கொடுங்களேன். ஏன் வந்து இப்படி வந்து மல்லியவே வச்சு வந்து டார்கெட் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. அதை வந்து கொஞ்சம் மாற்றினா கொஞ்சம் வந்து கதை வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாச்சும் வந்து ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று வந்து அவங்க மல்லிக்கு பண்ணுற மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வந்து ட்விஸ்ட்டை வந்து கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கருத்து. அது வந்து உங்களுக்கு வந்து எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நமக்கும் வந்து ஒரு விறுவிறுப்பாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அந்த கேக்கை வந்து ஃபினிஷிங் டச் வந்து முடிச்சுட்டு அந்த வந்து ஸ்கூலுக்கே வந்து எடுத்துகிட்டு போய் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்ததில் அந்த முட்டையில் தாங்க வந்து சூனியத்தை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் உடச்சி ஊற்றும் போது எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அந்த முட்டை வந்து பார்க்குறதுக்கு அழகாகவே வந்து இருந்ததுங்க. அந்த மாதிரி வந்து முட்டையை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கவே முடிஞ்சிருக்காது அப்படின்ற மாதிரி வந்து அழகாக வந்து இருந்தது. அந்த முட்டையில் வந்து என்ன வந்து ட்விஸ்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இருந்ததுங்க. இதுதாங்க எங்கள் வீட்டோடைய செல்லக்குட்டி செல்ல பிராணி. பார்த்தீங்களா? டேய் வணக்கம் சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன் எல்லாருக்கும். பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து நாட்டு மாடு வந்து வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜாலியாக நீங்கள் வந்து நாட்டு மாடு கூட வந்து ஜாலியாக வந்து விளையாடலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன வந்து சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து வீட்டுக்கு ஒரு மாடோ ஒரு செடியோ ஏதோ ஒன்று வந்து வச்சு வளங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வர்றது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து திரும்ப திரும்ப வந்து திட்டிக்கிட்டே, அவரும் வந்து ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே, இவங்களும் ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே, எல்லாருமே ஒரு பக்கம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் கூட சேர்ந்து வேறு வந்து அந்த ஹெட்மாஸ்டர் வேறு வந்து திட்ட போகிறாங்க, அவங்களும் வந்து திட்ட போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னை வந்து மோட்ரு வந்து போட்டிருந்தேன், அந்த மோட்ரு வந்து ஆஃப் பண்ணிட்டு வர வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஏதோ வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வெண்பா குட்டியும் வந்து மல்லியோட ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து அவங்களுடைய ரூமுக்காக வந்து போயிருந்தாங்க. அந்த கேக் மேக்கிங் வீடியோவில் வந்து கூட வந்து என்ன வந்து பண்ணியிருந்தாங்க, முட்டையை உடச்சி ஊற்றிருந்தாங்க.
சர்க்கரை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவோ வந்து ஏதோ ஒன்று வந்து போட்டிருந்தாங்க. அதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து உள்ளே போட்டு அது வந்து நல்லா வந்து ஓவனில் வந்து ஹீட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஆகணும் அப்படின்ற வரைக்குமே வந்து வீடியோ வந்து கவரேஜ் வந்து இருந்தது. அப்படின்னா அந்த வீடியோ வந்து பாருங்கள், அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பக்குட்டி வந்து காட்டுறதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது. அதை வந்து காட்டினாலுமே வந்து நம்மளுடைய விஜய் வந்து நம்புவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து உன் அம்மா கிட்டே சேர்ந்துக்கிட்டு நீ வந்து எதனாலையும் வந்து பண்ணிகிட்ருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்ல போகிறாருங்க. அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து கடைசி வரைக்கும் வந்து விஜய் மல்லியை வந்து நம்பவே போகிறதில்ல. அதுவும் வந்து வெண்பா வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து நம்ப போகிறதில்ல நம்ம விஜய் வந்து. ஆமாங்க, அப்படி தாங்க வந்து போக போகுது. டைரக்டர் சார் கொஞ்சம் எங்களுக்காக கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், நீங்கள் வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் வந்து மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். மல்லிக்கு வந்து எப்படியாச்சும் நல்ல ஒரு கேரக்டராக வந்து கொடுங்க. மல்லி வந்து ஹீரோயின் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு தைரியத்தை வந்து கொடுங்க. அவங்க ஹீரோயின் மாதிரி வந்து நடிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. சும்மா டம்மி பீஸ் மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்கிறதுக்கு வந்து எதுக்குங்க அவங்களுக்கு வந்து ஹீரோயின் கேரக்டர் வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து இவருக்கு வந்து என்ன பேர் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லுவீங்க. என்ன பேர் வைக்கலாம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. Bye bye, see you, tata.